ஹாய் வியூவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். தலைப்பை பார்த்துருப்பீங்க, பொலிவியா நாட்டை அஜ அலற வைத்த நித்தியானந்தா. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ. சமுதாயத்தில் வாழணுன்னா சில கட்டுப்பாடுகள்லாம் உண்டு, சில சட்டங்கள்லாம் உண்டு. அது கட்டுப்பட்டு வாழ்ந்தால் தான் சமூக ஒழுக்கம் பராமரிக்கப்படும். ஆனால் பல பேருக்கு அது பிடிக்கிறதில்ல. அதுலேயும் அந்த காலத்தில் துறவிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அழுத்தம் தாங்காமல், இந்த பல பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் ஏகாந்தமாக காட்டு வழிக்கு போயிடுவாங்க, வனவாசம் போயிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு அமைதி கிடைக்கும், அதில் ஒரு சுதந்திரம் உண்டு. ஆனால் இப்போ போக முடியாது, ஏன்னா ஃபாரஸ்ட்டு பிடிச்சின்னு போயிடுவாங்க. இங்கே தனியாக என்ன பண்ணிக்கிற, இங்கே எதுக்கு சுற்றினுக்கிற, என்ன நோக்கம் உனக்கு, வாப்பா உள்ளே போகலான்னு பிடிச்சின்னு போயிடுவாங்க. இப்போ அதுக்கும் வழி இல்லை. இது இன்னும் இன்னொரு பிரிவு இருக்கிறாங்க, அப்பர் கிளாஸ், ரிச் கிளாஸ். அவங்கள சில பேருக்கு வந்து காந்தி தாத்தா வாங்கி கொடுத்த சுதந்திரம் கொஞ்சம் பத்துறதில்ல, இன்னும் கொஞ்சம் சுதந்திரம் எதிர்பார்க்குறாங்க. அது என்னென்ன சுதந்திரம்னா, என்னடா இது, சம்பாதிச்சா வருமான வரி கட்டு, கணக்கு காட்டு, ஒரு ரிசார்ட்டில் போதை பார்ட்டி நடத்த முடியல, போலீஸ் பிடிச்சிக்கிறாங்க, போதை போட்டு கார் ஓட்டணும்னா அதுக்கு வேறு ஆக்சிடென்ட் பண்ணால் அதுக்கு ஒரு கேஸு, சுதந்திரமே இல்லையா மனுஷனுக்கு அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. இங்கே நோண்டனா அந்த டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டியா, அங்கே குழி வெட்டினாலும் பர்மிஷன் வாங்கணும், இங்கே எதனா கட்டணுன்னாலும் பர்மிஷன் வாங்கணும், ஒரு கூம்பு போட்டு பாட்டு போட்டாலும் அங்கே போய் போலீஸ் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்கினியான்னு கேட்குறாங்களாம். இந்த கட்டுப்பாடெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கலையாம். அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பெரிய தீவுகளாக பார்த்து பல கோடிகளை கொடுத்து விலைக்கு வாங்கி சில ஆயுதப்படைகளை பாதுகாப்பு வச்சுக்கிட்டு நிம்மதியாக்குறாங்க. நம்ம விஜய் மல்லையாக்கெலாம் அந்த மாதிரி தீவு உண்டு. நிறையா பணக்காரர்களுக்கு வந்து உலகம் ஃபுல்லாக பசிபிக் கடலில், அட்லாண்டிக் கடலில் அங்கெல்லாம் பெரிய தீவு வாங்கி தனியாக சுதந்திரமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்து வச்ச பாக்கியன்றீங்களா? அதில் சேர்ந்தவர் தான் நம்ம நித்யானந்தா. இங்கே தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் ஆசிரமம் வச்சு நிறையா சேட்டைங்கெல்லாம் பண்ணார். அதில் சட்டம் நிறையா பாஞ்சு அவர் மேலே அதிகமான வழக்கு. அவருக்கு எந்த தப்பு பண்ணுறதுக்கும் ஒரு பர்மிஷன் இல்லையே, சே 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 என்ன ஒரு சுதந்திரம் இல்லாதன்னு சொல்லி அவர் மூட்டை முடிச்சு கட்டின சீடர்களோட ஈக்குவடார் நாட்டில் போய் ஒரு தீவை விலைக்கு வாங்கி ஜம்மன் செட்டில் ஆகிட்டார். ஐலசா ஐலசா my country name is Kailasa அப்படின்னு ஜாலியாக பாட்டு பாடினு அவர் கண்ட்ரியோடைய நேஷ்னல் ஆந்தம் இது. சும்மா சொன்னேன். அப்படி ஜாலியாக அந்த மனுஷனுக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்துடுச்சு, நமது எல்லையை பெருக்குவோமா மந்திரியாரே அப்படின்னு யாரோட்ட ஆலோசனை கேட்டிருப்பார் போல இருக்குது. அப்படி கடைசியில் எல்லையை பெருக்கிறதுக்காக ஒரு ஐடியா போட்டார். மன்னர்கள்லாம் எல்லையை பெருக்கணும், அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போரிடுவாங்க, ஒரு யுத்தம் நடத்தி அப்படி தான் தன் நாட்டை பெருசு பண்ணுவாங்க. எங்கள் நம்ம நித்திக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆட்டையை போடுறது, ஃப்ராடு பண்ணுறது, இதுதான் அவருக்கு தெரிஞ்ச ஒரு யுத்தம். அந்த வழியை தேர்ந்தெடுத்து பொலிவியா நாட்டுக்கு போயிருக்கார். அங்கே வந்து அந்த காலத்து ஆதி ப அந்த பழைய ப பழங்குடி மக்கள் வாழ்கிற இடத்துல உலகமே தெரியாத ப காசை பணத்தை பார்க்காத மக்கள்கிட்ட போய் ஒரு பத்து லட்சம் அமேசான் காடு வந்து பரப்பில் பத்து லட்சம் ஏக்கரை பிடிச்சிட்டு பிடிச்சி அவங்கக்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டார். வருஷத்துக்கு தொண்ணூற்றி ரெண்டு லட்சம், ஆயிரம் வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் யார் கேட்க போகிறாங்கன்றீங்களா? அவருக்கே சொந்தம் தான். அப்படி ஒரு ஐடியா போட்டு வெறும் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் தான் வருஷத்துக்கு.
அதுக்கப்புறம் எல்லாம் அக்ரிமெண்ட்லாம் போட்டு முடித்த பின்னாடி பொலிவியா நாடு கடைசி நேரத்தில் கண்ணை திறந்து ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிருச்சு. செக் பண்ணி பார்த்தா கைலாசா நாடுன்னு எந்த கூகுள் மேப்பில் கூட இல்லை, அது ஒரு கற்பனையான நாடு. அது அது இல்லாமல் பழங்குடி மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க, அக்ரிமெண்ட்டும் போட்டாங்க. இந்த ஒரே ஒரு காரணத்தை வச்சு இந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டாங்க. இது ஃபோர் டுவெண்ட்டி, இது ஒரு நாடே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணி அது பரபரப்பாக ஆயிடுச்சு. உலகம் ஃபுல்லாக பரபரப்பாக போச்சு. அது என்னன்னு சொன்னால், கடைசியில் அந்த ஒப்பந்தம் போட்டவங்க அந்த வந்த கைலாசாவுடைய தூதரக அதிகாரிகள்லாம் பிடிச்சி வெளியே வெளியேற்றிட்டுக்கிறாங்க. நல்ல வேளை தப்பிச்சிச்சின்னு சொல்கிறீங்களா? அதே மாதிரி அவர் பக்கத்தில் ஒரு சின்ன தீவெல்லாம் இருக்குதுங்களாம். கிழக்கு பார்த்த ஃபேஸு பதினஞ்சுக்கு ஏழு அப்படின்னா பதினஞ்சு கிலோமீட்டர் நீளம், ஏழு கிலோமீட்டர் அகலம், நல்ல ஒரு செழிப்பான வசதியான தீவு இருக்குதான். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது ஐடியா இருந்தால், பணம் இருந்தால் சொல்லுங்கள், அவர்கிட்ட பேசி சஸ்தா சீப் ரேட்டில் வாங்கி தரேன், நல்லா இருக்கும். ஏன்னா அங்கே கடுப்பாத்தான்னு சொல்கிறீங்களா? என்னது நாற்பதுக்கு அறுபது வாங்குறது உங்கள் லட்சியமா? அட என்ன சார் நீங்கள் அதுக்கே குரங்கு பல்ட்டி அடிச்சுங்கிறீங்களா? அப்படிலாம் நினைக்கக்கூடாதுங்க. நினச்சா நித்யானந்தா மாதிரி பெருசாக நினைக்கணும். பெரிதினும் பெரிது கேளுன்னு அந்த காலத்தை பெரியவங்க சொல்லிக்கிறாங்க இல்லையா? இன்னும் நாற்பதுக்கு அறுபது, நாற்பதுக்கு அறுபது, முப்பதுக்கு நாற்பது எவ்வளோ நாள் இருக்குதுங்க? பதினஞ்சுக்கு ஏழு அப்படி கிலோமீட்டர் கணக்கில் நீங்களும் தீவு வாங்குற ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க, ரியல் எஸ்டேட் அதிபர்கள்லாம் சொல்லி நம்ம நித்யானந்தா மூலியமாக கூட வாங்கி கொடுத்துட்றேன். என்ன வைத்தியச கலப்பாதை வச்சிருன்றீங்களா? சரி சரி. இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு வந்து ரொம்ப எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.